இது வந்து விருச்சிக ராசிக்கு உள்ள பரிகார ஸ்தலமாக அமைந்துள்ளது. இது சப்த துறைகளில் ஒரு துறையாக விளங்கப்படுகிறது. திருமண தடைகள் நீங்கி சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு, அதே போல் கல்யாணம் ஆன உடனே வந்து மக்கள் எல்லாம் சுவாமியை வழிபட்டு போவார்கள். நல்ல ஒரு பலன் உண்டு. அம்பாள் வந்து தரிசனம் பண்ணால் சீக்கிரம் வந்து விவாகம் ஆகும். ஸ்தலம் வந்து வெற்றியை கு குறிக்கக்கூடிய ஸ்தலமாக உள்ளது. குலோத்துங்க சோ சோழன் இந்த சாளுக்கிய நாடு மீது நம்ம படையெடுத்து போகிறோம், இதில் வெற்றி அடைஞ்சோன்னா இந்த கோயில் வந்து நான் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லி படையெடுத்து போயிருக்கார். குலோத்துங்க சோழன் காலத்தில் இது கட்டப்பட்டது. வசிஷ்ட முனிவரால் பிரதிஷ்டிக்கப்பட்ட ஸ்தலம். உங்கள் உள்ள மனக்குறைகளை தெரிவித்து அதை நிவர்த்தி அடையும் பொருட்டு சுவாமியை பிரார்த்தனை செய்து நல்ல பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகா கணபதிம் பஜே. இந்த திருமாந்துறை என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்தில் சுவாமியின் பெயர் ஸ்ரீ ஜோதீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ கல்யாண சுந்தராம்பாள். அந்த இது வந்து விருச்சிக ராசிக்கு உள்ள பரிகார ஸ்தலமாக அமைந்துள்ளது. ஆகையால் நிறைய பக்தர்கள் ஐப்பசி மாத வளர்பிறை அஷ்டமி அன்று ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சுவாமி தரிசனம் வந்து செய்து நல்ல பலனை அனுபவித்து கொண்டு உள்ளார்கள். ஒரு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடமாக இது போல் ஒவ்வொரு வருடமும் வந்து ஐப்பசி மாத வளர்பிறையில் வந்து சுவாமி தரிசனம் செய்து போகின்றார்கள். இதில் வந்து கல்யாண சுந்தராம்பாள் அம்பாள் வந்து கல்யாண சுந்தராம்பாள் திருமண தடைகள் நீங்கி சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு, அதே போல் கல்யாணம் ஆனவுடனே வந்து மக்கள் எல்லாம் ஜோடியோர் தம்பதியாக வந்து சுவாமியை வழிபட்டு போவார்கள். நல்ல ஒரு பலன் உண்டு. அம்பாள் வந்து தரிசனம் பண்ணால் சீக்கிரம் வந்து விவாகம் ஆகும். இது சப்த துறைகளில் ஒரு துறையாக விளங்கப்படுகிறது. ஏழு துறைகள் இந்த வசிஷ்ட நதியின் ஓரமாக ஏழு ஏழு துறைகள் விளங்குகின்றன. அந்த துறைகளில் இது மூணாவது துறையாக இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வந்து கொடிமரம், விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர், நவகிரகங்கள், நந்தியம்பெருமான் வெகு சிறப்பாக இருக்கும். நல்ல பெரிய நந்தி, இதுதான் பிரதோஷ நந்தி. நல்ல சிறப்பான முறையில் பெரிய நந்தியாக உள்ளது. மேலும் இந்த ஸ்தலம் வந்து வெற்றியை கு குறிக்கக்கூடிய ஸ்தலமாக உள்ளது. அதாவது ஆயிரம் காலத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எழுவத்தி ஆறாவது வருடம் குலோத்துங்க சோ சோழன் சாளுக்கிய நாடு மீது படையெடுத்து போயிட்டு இருந்தார். அப்போ வந்து இந்த ஸ்தலம் வந்து ஒரு கோவிலாக இல்லாமல் லிங்கம் மட்டும் இந்த நந்தவனத்தில் இருந்திருக்கு. நந்தவனத்தில் இருக்கும்போது சுவாமி அந்த இடத்துல களைப்பாரிட்டு அப்போ சொல்லியிருக்காரு, இந்த சாளுக்கிய நாடு மீது நம்ம படையெடுத்து போகிறோம், இதில் வெற்றி அடைஞ்சோன்னா இந்த கோயில் வந்து நான் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லி படையெடுத்து போயிருக்கார். படையெடுத்து போகும்போது வெற்றி அடைஞ்சிட்டார். அடைஞ்ச உடனே திரும்ப வந்து இந்த சுவாமி வந்து பிரதிஷ்டை பண்ணி ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் குலோத்துங்க சோழன் காலத்தில் இது கட்டப்பட்டது. இது அந்த காலத்தில் வந்து வசிஷ்ட முனிவரால் பிரதிஷ்டைப்பட்ட ஸ்தலம். இந்த சிவலிங்கம் வந்து வசிஷ்ட முனிவரால் பிரதிஷ்டை பெற்ற ஸ்தலம். இந்த நதியின் பெயர் வசிஷ்ட நதி. இந்த வெள்ளாறு, ஸ்வேத நதி, நீவா நதி, அடுத்து வந்து வசிஷ்ட நதி என்று நான்கு வகையாக இது அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த இப்போ உள்ள ச காலகட்டத்தில் வசிஷ்ட இது வெள்ளாறு என்று தான் சொல்ல அழைக்கின் அழைக்கின்றார்கள். இந்த ஊரின் பெயர் ஆதி காலத்தில் பழங்காலத்தில் திருமால் அயன்துறை, அதாவது திருமாலும் அயனும் வழிபட்ட ஸ்தலம், அதனால் திருமால் அயன்துறை. அதுபோல தான் உற்சவமூர்த்தியில் கல்வெட்டுலலாம் திருமால் அயன்துறைன்னு தான் இது வந்து எழுத எழுதப்பட்டுள்ளது. இப்போ மருவி திருமாந்துறையாக என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் இங்கே வந்து சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், அடுத்தது பைரவருக்கு அஷ்டமி பூஜை, தேய்பிறை அஷ்டமி பூஜை, கிருத்திகை பூஜை, இது போல் எல்லா விசேஷங்களும் மாதந்தோறும் நடை நடைபெறுகிறது. விசேஷமாக மாசி மகம் இங்கே நல்ல கிராம மக்களால் நிறைய கிராம மக்கள் பக்கத்தில் உள்ள கிராமங்கள் அனைத்திலிருந்து பக்தர்கள்லாம் வந்து மாசி மகம் வந்து வெகு வெகு சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. மேலும் சிவராத்திரி, மகா சிவராத்திரி மக்கள் ஒரு ஐநூறு பேர் ஆறுநூறு பேர் அதுபோல் வந்து இரவில் தங்கி சுவாமி வழிபட்டு நல்ல பலனை அனுபவிக்கின்றார்கள். தன்னிடம் உள்ள மனக்குறைகளை சுவாமியிடத்து வேண்டி அதுக்கு உள்ள பலனை வந்து அனுபவிக்கிறார்கள். அதனால் நீங்களும் வாங்க, கோயிலுக்கு வாங்க, வந்து சுவாமி வந்து நல்ல தரிசனம் பண்ணி உங்கள் உள்ள மனக்குறைகளை தெரிவித்து அதை நிவர்த்தி அடையும் பொருட்டு சுவாமியை பிரார்த்தனை செய்து நல்ல பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்ள. கிராம மக்களின் ஒத்துழைப்போடு வெகு சிறப்பாக ஒரு பன்னெண்டு வருடத்துக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது முழுக்க முழுக்க கிராம மக்களின் ஒத்துழைப்போடு ஐம்பது லட்ச ரூபாய் செலவில் செஞ்சுருக்காங்க. திரும்ப வந்து அடுத்தது கும்பாபிஷேகம் இன்னும் ஒரு கூடிய விரைவில் இன்னும் ஒரு வருடத்துக்கு அப்புறம் பாலாலயம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய கிராம மக்கள் முழு ஒத்துழைப்போடு செய்வார்கள். திருப்பணி செய்ய விரும்பும் மக்கள் உதவி செய்யலாம் தாராளமாக.
புரியுங்களா? இந்த திருக்கோயில் தேவஸ்தான திருக்கோயில் அறநிலைத்துறை மூலியமாக செயல்பட செயல்படுகின்றது. அறநிலைத்துறை மற்றும் கிராம மக்களின் முழு ஒத்துழைப்போடு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்னும் ஒரு வருடத்துக்கு பின்பு பாலாலயம் செய்து கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் தாங்களால் இயன்ற திருப்பணிக்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளும். மேலும் அறநிலைத்துறை சார்பாகவும் நிதியை ஒதுக்கி கும்பாபிஷேகம் செய்வார்கள். கோவில் குருக்களாக, கோவில் அர்ச்சகராக இங்கு பணிபுரிந்து வருகிறேன். கே கணேச குருக்கள், ஆலய அர்ச்சகர், திருமாந்துறை. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகியான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே.